அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் இப்ராஹிம் பாதுஷா மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன் இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழில் வெளியான கட்டாய கடன் வசூல் சட்டத்தை பற்றி குற்றங்களும் தண்டனைகளும் அதாவது கட்டாய கடன் வசூல் செய்தால் சட்டவிரோத குண்டர்களை எப்படி தண்டிப்பது சட்டவிரோத குண்டர்களுக்கான தண்டனை என்ன எதெல்லாம் சட்ட விரோதம் எப்படியெல்லாம் நடந்து கொண்டால் சட்டவிரோத குண்டர்கள் என்று அழைக்கப்படுவார்கள் என்றெல்லாம் இன்னைக்கு தெளிவாக பேச உள்ளோம் நிறைய பல நேரங்கள்ல சட்டவிரோத குண்டர்கள் கேட்டீங்க இல்லையா யார் சட்டவிரோத குண்டர்கள் எங்களை எப்படி நீங்கள் சட்டவிரோத குண்டர்கள் என்று சொல்லலாம்னு கேட்டீங்க இல்லையா இன்னைக்கு சட்டவிரோத குண்டர்கள்லாம் யாரு சட்டவிரோத குண்டர்கள் எப்போது அதாவது கலெக்ஷன் டீவில் வரவை எப்போ சட்டவிரோத குண்டராக மாறுறான் அதுக்கப்புறம் அவர்கள் அப்படி தவறு செய்தால் என்ன தண்டனை என்று தமிழ்நாடு மாண்புமிகு துறை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் அதை போன்று அனைத்தையும் ஆதரித்த மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அதை நம்ம பார்க்கலாம் கட்டாய கடன் வசூல் சட்டத்தில் பத்தாவது பக்கத்தில் இருக்குது இது நம்ம ஆன்லைனில் போல நெட்டில் டவுன்லோட் பண்ணி பண்ணி பார்த்துக்கலாம் ஏன்னா சட்டவிரோத குண்டர்கள் சொல்லுவாங்க தொடர்ச்சியாக நான் சொன்னது தான் இப்ராஹிம் பாஷா எழுதி தோண்டிட்டாரு அப்படின்னு சொல்லுவானுங்க இப்போ நம்ம அதை தெளிவாக படிக்க போகிறோம் அத்தியாயம் மூணு குற்றங்களும் தண்டனைகளும் பதிவு செய்யாமல் தொழிலை மேற்கொள்வதற்கான தண்டனை பதினெட்டுல ஐந்தாம் பிரிவின் கீழ் பதிவு சான்றிதழ் பெறாமல் கடன் வழங்கும் தொழிலை மேற்கொள்ளும் ஒரு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் அன்றாட கட்டுப்பாடு தொழில் மற்றும் மேலாண்மைக்கு தொடர்புடைய மற்றும் பொறுப்புடைய எந்த ஒரு நபரும் மூன்று ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படலாகும் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் வரை நீட்டிக்கப்படலாகும் அபராதமும் வேண்டும் பதிமூணாம் பிரிவை மீறுவதற்கான தண்டனைத் தொகை பதிமூணாம் பிரிவின் கீழ் குறிப்பிட்டுள்ள நேரத்திற்குள் ஆண்டறிக்கையை பதிவேற்றம் செய்ய தவறும் பணக்கடன் வழங்கும் நிறுவனமானது ரூபாய்க்கு குறையாது ஆனால் ஒரு லட்சம் ரூபாய் வரை நீடிக்கப்படலாகும் அபராதம் விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும் இருபதுல கடன் பெறுபவரிடமிருந்து கடனை வசூலிக்கும் போது கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் எவரும் பணக்கடன் வழங்கும் நிறுவனம் அல்லது அதன் முகவர்களால் வலுக்கட்டாய நடவடிக்கைக்கு உட்படுத்தல் ஆகாது தெளிவா தெரிஞ்சுக்கங்க கடன் பெறுபவரிடமிருந்து கடனை வசூலிக்கும் போது கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் எவரும் பணக்கடன் வழங்கும் நிறுவனம் அல்லது அதன் முகவர்களால் வலுக்கட்டாய நடவடிக்கைக்கு உட்படுத்தல் ஆகாது மனைவி வாகன கடன்வன்ட போய் கேட்கறது அம்மா வீட்டில் போய் குழு இந்த குழு கடன் கிடையாது லோன் தான் புதுப்பிக்கப்பட்ட கந்து நம்ம சொல்லியிருக்கோம் அந்த மாதிரி கடன் வாங்கினா கடன் வாங்கினவங்க வீட்டை விட்டு அம்மா வீட்டுக்கு போறது தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போறது பக்கத்து வீட்டுக்கு போறது பத்து சகோதரிகளை தூண்டி விடுறது இதெல்லாம் செய்யக்கூடாது செஞ்சால் தெளிவாக சொல்லியிருக்காங்க பின்வரும் சூழ்நிலைகளில் படக்கடல் வழங்கும் நிறுவனம் அல்லது அதன் முகவர்கள் கடன் பெறுபவரிடமிருந்து கடனை வசூலிப்பது தொடர்பாக அல்லது அதன் அதனுடன் தொடர்புடையதாக இருந்தால் அல்லது ஏற்பட்டால் அது வலுக்கட்டாய நடவடிக்கையாக கருதப்படும் எப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்தவங்கிட்ட போய் கேட்கறது பக்கத்து வீட்டில் போய் கேட்கறது அம்மா வீட்டில் போய் கேட்கறது புள்ள வீட்டில் போய் கேட்கறது அம்மா வாங்கிச்சின்னு இதெல்லாம் வந்து கட்டாய கடன் வசூல் சட்டத்தின்படி தண்டனைக்குரியதுன்னு சொல்லி தெளிவாக போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் கடன் பெறுபவருக்கோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கோ இடையூறு விளைவித்தல் அல்லது வன்முறையை பயன்படுத்துதல் அல்லது அவர்களை அவமதித்தல் அல்லது மிரட்டுதல் கடன் பெறுபவருக்கோ அல்லது அவரது அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கோ இடையூறு விளைவித்தல் அல்லது வன்முறையை பயன்படுத்துதல் அல்லது அவமதித்தல் அல்லது மிரட்டுதல் அல்லது போட்டு அதில் ஒரு பி பிரிவில் போட்டிருக்காங்க கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்களில் எவரையும் இடத்திற்கு இடம் தொடர்ந்து பின்தொடர்தல் அல்லது அவர்களுக்கு சொந்தமான அல்லது அவர்கள் பயன்படுத்திய எந்த ஒரு சொத்திலும் தலையிடுதல் அல்லது அத்தகைய எந்த ஒரு சொத்தையும் அவர்களிடம் மீது பறிமுதல் அல்லது பயன்படுத்துவதில் அவர்களுக்கு இடையூறு விளைவித்தல் அல்லது வலுக்கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்துடன் கடன் பெறுபவரின் வீடு அல்லது அவர் வசிக்கும் அல்லது வேலை செய்யும் அல்லது தொழிலை மேற்கொள்ளும் அல்லது அவ்வாறு நடைபெறும் இடத்திற்கு பிற அடிக்கடி செல்வது திரும்பி வலுக்கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்துடன் கடன் பெறுபவரின் வீடு அல்லது அவர் வசிக்கும் அல்லது வேலை செய்யும் அல்லது தொழிலை மேற்கொள்ளும் அல்லது அவ்வாறு நடைபெறும் பிற இடங்களுக்கு அடிக்கடி செல்வது அல்லது பேச்சுவார்த்தை நடத்த அல்லது வலுக்கட்டாயப்படுத்தி மற்றும் தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி பயன் பணம் செலுத்துமாறு கடன் பெறுபவரை வலியுறுத்துவதற்கான தனியார் அல்லது வெளித்தரப்பு அல்லது வெளிப்புற முகமைகளின் சேவையை பயன்படுத்துதல் அல்லது ஈழ போட்டிருக்கேன் கடன் பெறுபவருக்கு எந்த ஒரு அரசு திட்டத்தின் கீழுள்ள உள்ள ஒரு நலப்பயனையும் பெற உரிமை அளிக்கும் எந்த ஒரு ஆவணத்தையும் ஏதேனும் பிற முக்கிய ஆவணங்கள் பொருட்கள் அல்லது வீட்டு உடைமைகளை வலுக்கட்டாயமாய் எடுக்க கோருதல் இருபத்தொன்னு போட்டிருக்காங்க இந்த சட்டத்தின் இருபதாம் பிரிவை மீறி கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் எவருக்கும் எதிராக பணத்தை வசூலிப்பதாக எந்த ஒரு வலுக்கட்டாய நடவடிக்கையும் பயன்படுத்தப்படும் எவரொருவருக்கும் தெளிவாக திருப்பி படிக்கிறேன் பிரிவு இருபதாவது இந்த சட்டத்தின் இருபதாம் பிரிவை மீறி கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் எவருக்கும் எதிராக பணத்தை வசூலிப்பதாக வசூலிப்பதற்காக எந்த ஒரு வலுக்கட்டாய நடவடிக்கையும் பயன்படுத்தும் எவர் ஒருவருக்கும் எந்த சட்டவிரோத குண்டர்களுக்கும் அத்தகைய மீறிவை இருபதாம் பிரிவின் இரண்டாம் உட்பிரிவின் ஏ அல்லது பி அல்லது சி கூறுடன் தொடர்புடைய இருக்குமிடத்து மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கப்படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீடிக்கப்படலாகும் அபராதம் அல்லது இரண்டு மற்றும் எப்படி இந்த மேலே குறிப்பிட்ட வலுக்கட்டாயமாக வசிக்கிற இடம் தொழில் செய்கிற இடம் வேலை செய்கிற இடம் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு அவர்களை தொந்தரவு செய்து கட்டாய வலுக்கட்டாய நடவடிக்கையில் கடன் வலு கட்டாயமாக வசூல் செய்வார்கள் அந்த நிகழ்வு அத்தகைய இரண்டாம் உட்பிரிவின் அல்லது பி அல்லது சி கூறுடன் தொடர்புடைய தொடர்புடையதாக இருக்கும் இடத்து மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கப்படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டும் மற்றும் அத்தகைய டி அல்லது ஆண்டுகள் வரை நீடிக்கப்படலாகும் ஒரு அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீடிக்கப்படலாகும் அபராதம் அல்லது இரண்டும் தெரிஞ்சுங்க தெருவுல வரவே அதாவது சட்டத்தை மீறி செயல்பட்டாங்கன்னா சரியான தண்டனையை கொடுத்து வச்சிருக்காங்க மக்கள் பயப்படவே தேவையில்லை இதை போன்ற ஒரு அற்புதமான சட்டத்தை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் அற்புதமா ரொம்ப சூப்பரா போட்டு வச்சிருக்காங்க பிரிவியல் என்ன சொல்றாங்க கடன் பெறுபவருக்கோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினருக்கோ இடையூறு விளைவித்தல் அல்லது வன்முறையை பயன்படுத்துதல் அல்லது அவர்களை அவமதித்தல் அல்லது மிரட்டுதல் அல்லது பீல் என்ன சொல்றாங்க கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் எவரையும் இடத்திற்கு இடம் தொடர்ந்து பின்தொடருதல் அல்லது அவர்களுக்கு சொந்தமான அல்லது அவர்களுக்கு பயன்படுத்திய எந்த ஒரு சொத்திலும் தலையிடுதல் அல்லது அத்தகைய எந்த ஒரு சொத்திலும் அவர்களிடமிருந்து பறிமுதல் அல்லது பயன்படுத்துவதில் அவர்களுக்கு இடையூறு விளைவித்தல் அல்லது சீல சொல்றாங்க வலுக்கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்துடன் கடன் பெறுபவரின் வீடு அல்லது அவர் வசிக்கும் அல்லது வேலை செய்யும் அல்லது தொழிலை மேற்கொள்ளும் அல்லது அவ்வாறு நடைபெறும் இடத்திற்கு அடிக்கடி செல்வது அல்லது பேச்சுவார்த்தை நட சீல சொல்றாங்க டீல பேச்சுவார்த்தை நடத்த அல்லது வலுக்கட்டாயப்படுத்தி மற்றும் தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி பயன் பணம் செலுத்துமாறு கடன் பெறுபவரை வலியுறுத்துவதற்காக தனியார் அல்லது வெளித்தரப்பு அல்லது வெளி முகமைகளின் சேவையை பயன்படுத்துதல் அல்லது கடன் பெறுபவருக்கு எந்த ஒரு அரசு திட்டத்தின் கீழ் உள்ள ஒரு நல பயனையும் பெற உரிமை அளிக்கும் எந்த ஒரு ஆவணத்தையும் ஏதேனும் பிற முக்கிய ஆவணங்கள் பொருட்கள் அல்லது வீட்டு உடைமைகளை வலுக்கட்டாயமாக எடுக்க கோருதல் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க இருபத்தொன்னாம் பிரிவில் இந்த சட்டத்தில் இருபதாம் பிரிவில் மீறி கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் எவருக்கும் எதிராக பணத்தை வசூலிப்பதற்காக எந்த ஒரு வலுக்கட்டாய நடவடிக்கையும் பயன்படுத்தும் எவர் ஒருவருக்கும் எவர் ஒருவருக்கும் இந்த அந்த எங்களை அப்படி எல்லாம் கிடையாது எவர் ஒருவருக்கும் என்ன சொல்லியிருக்கு கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் எவர் குடும்ப உறுப்பினர்கள் எவருக்கும் எதிராக பணத்தை வலு பணத்தை வசூலிப்பதற்காக எந்த ஒரு வலுக்கட்டாய நடவடிக்கை பயன்படுத்தும் எவர் ஒரு இருக்கும் பணத்தை வசூலிப்பதற்காக எந்த ஒரு வலுக்கட்டாய நடவடிக்கையும் பயன்படுத்தும் எவர் ஒருவருக்கும் அத்தகைய வீருகை இருபதாம் பிரிவின் இரண்டாம் உட்பிரிவின் ஏ அல்லது பி அல்லது சி கூறுடன் தொடர்புடையதாக இருக்குமிடத்து மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கப்படுவதாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீடிக்கலாகும் அபராதம் அல்லது இரண்டும் மற்றும் இரண்டு அத்தகைய மீறுக இருபதாம் பிரிவில் இரண்டாம் உட்பிரிவின் டி அல்லது கூறுடன் தொடர்புடையதாக இருக்கும் இடத்து ஐந்து ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீட்டிக்கப்படலாகும் அபராதம் அல்லது இரண்டும் விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும் அதாவது கொடூரத்திற்கு முதல்ல மூன்று ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீட்டிக்கப்படலாகும் அபராதம் அல்லது இரண்டும் மற்றும் அத்தகைய மீது இருபதாம் உட்பிரிவின் இரண்டாம் உட்பிரிவின் சி டி அல்லது ஈ உடன் கூருடன் தொடர்புடையதாக இருக்கும் இடத்து ஐந்து ஆண்டுகள் வரை நீடிக்கப்படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீடிக்கப்படலாகும் அபராதம் அல்லது இரண்டும் விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு அரசிதழ் சிறப்பு வெளியீட்டுல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டம் மாண்புமிகு ஆளுநர் அவர்களால் மாண்புமிகு எதிர்கட்சிகள் அனைவரும் ஒருமனதாக நிறைவேற்றி மாண்புமிகு ஆளுநர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழில் வெளிவந்து சட்டம் அமலுக்கு வந்துவிட்டது இனிமேல் இதை நாம் பயன்படுத்தலாம் இனிமேல் யாரும் வந்து என்ன சொல்ல முடியாது இந்த சட்டம் எங்களுக்கு இல்லை அங்களுக்கு இல்லை ஒவ்வொருத்த வந்து சொல்லுவான் அந்த சட்டவிரோத குண்டர்கள் இது எங்க வங்கியை கட்டுப்படுத்தாது இது அங்க கட்டுப்படுத்தாது இது இவங்களுக்கு தான் இதரும் எவர் ஒருவருக்கும் தெளிவா சொல்லிட்டாங்க என்ன சொல்லிருக்காங்க எவர் அந்த கூறுகளில் இருபதாம் பிரிவில் ஏ பி சி டிஇ அந்த அஞ்சு பிரிவில் இருக்கிற அனைத்தையும் மீறக்கூடிய எவர் ஒருவருக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் அதில் கூடுதலாக டிஇல இருக்கக்கூடிய அந்த ஷரத்துக்களை மீறக்கூடியவர்களுக்கு ஐந்தாண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் இரண்டும் விதிக்கப்படலாம் அப்படி சொல்லி தெளிவா சொல்லியிருக்காங்க சட்டவிரோத குண்டர்களை களத்தில் சட்டத்தால் தோல் சட்டமன்றத்தில் சட்டத்தை கொண்டு வர வைத்து ஆளுநரால் நிறைவேற்ற வைத்து இன்று மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மகத்தான இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் அதனால இனியும் இந்த சட்டம் வந்ததற்கு பிறகும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் ஏதோ ஒருவரை இருவரை கூட்டி வந்து எங்களை மிரட்ட பார்த்து மிரள வைக்க முடியாத காரணம் எங்களுடைய போராட்டம் சட்ட போராட்டம் எட்டு வருட காலம் எந்த வன்முறை கும்பல்கள் எங்களை வன்முறை செய்ய தூண்டியும் வன்முறை செய்யாமல் சட்டத்தால் தோல் உரித்து மக்களை காப்பாற்றி லட்சக்கணக்கான மக்களை தற்கொலையிலிருந்து இருந்து காப்பாற்றிய இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எனவே நீங்க சட்டவிரோத குண்டர்கள் வீட்டுக்கு வந்து பணம் கேட்கக்கூடிய சில என்ற ஒரு இடம் வந்துச்சுனாலே நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க காவல்துறையில் புகார் கொடுங்கள் இனியும் இந்த சட்டத்தை வீரியப்படுத்தக்கூடிய வேலைகளை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செய்யும் என்று கூறி இன்று இதோடு முடித்துக் கொள்வோம் இனியும் இருக்கு இன்னும் ரெண்டு மூணு பக்கம் இருக்குது அதை நம்ம தெளிவாக நிச்சயமாக இதை மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம் இதை இனியும் தமிழக அளவில் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து சட்டவிரோத குண்டர்களை இனியும் வீடியோ எடுத்து அவர்களை இந்த செய்யக்கூடிய அயோக்கி தளங்களை அம்பலப்படுத்தி நம்ம சட்டவிரோத குண்டல்களை ஈன பிறவிகள் மனநோயாளிகள் திட்டும்போது பல பேர் வந்து ஏன் அப்படின்னா திட்டுறீங்கன்னு கேட்குறாங்களே எத்தனை வீட்டில் போய் நீ பணம் கட்டாடி செத்துனு நாங்கள் கிளைம் பண்ணிக்கிறோம் அட மானங்கட்ட கலெக்ஷன் குண்டர்களே ஈனப்பிணவிகளே சூசைட் பண்ணால் எங்கேயாச்சும் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமா சிந்தித்து பார்க்க வேண்டாமா சூசைட் பண்ண இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது தெரிஞ்சுக்கணும் அதாவது நார்மல் டெத்துக்கு தான் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும் எந்த அறிவும் இல்லை கார்பரேட் கம்பெனியுடைய கொத்தடிமைகளாக வேலை செய்யணும் மேனேஜர் சொன்னார் நாலு மணி நேரம் நிற்போம் மேனேஜர் சொன்னார் ஆறு மணி நேரம் நிற்போம் அடிமைகள் படித்து சிந்தனை அறிவில் முட்டாள் வேலை முட்டாட்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய இடம் கலெக்ஷன் டீம் நல்ல படித்து வணிகம் சார்ந்து அறிவியல் சார்ந்து தயாரிப்பு சார்ந்து வர்த்தகம் சார்ந்து வியாபாரம் சார்ந்து அல்லது அதிகாரம் சார்ந்த காவல்துறை இராணுவம் அல்லது ஆட்சித்துறை நீதித்துறை இந்த போன்று இளைஞர்கள் போய் சாதிக்கிறது விட்டு விட்டு வேலையே செய்ய மாட்டோம் சும்மா போய் மக்களை மிரட்டுவோம் முட்டால் கூட்டம் வேலை செய்யக்கூடிய இடம் மைக்ரோ ஃபினான்ஸ் தனியார் நிதி கலெக்ஷன் என்று வரவங்க ஆண்ட்ரோல் ஸ்டாஃப் கிடையாது ஆண்ட்ரோல் ஸ்டாஃப்லாம் சூப்பராக ஜெனியூனாக இருப்பாங்க அவங்களும் அவ்வளோ சீக்கிரம் சண்டை போட மாட்டாங்க அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் ஆண்ட்ரோட் ஸ்டாஃப்ன்றது வெஸ்ட் வங்கிகளில் ஆண்ட்ரோல் ஸ்டாஃபாக இருந்து வராங்க பாருங்கள் அவங்கள ரொம்ப ஜெனியூனாக இருப்பாங்க ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க எனவே இன்றும் இதோடு முடித்துக்கொள்வோம் இனியும் சட்டத்தை தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைப்போம் கட்டாய கடன் வசூல் சட்டத்தினுடைய தண்டனைகளை மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள் இதை அந்த சட்டவிரோத குண்டர்களுக்கு அந்த மூளையற்ற முட்டாள்கள் வரக்கூடிய முட்டாள்களுக்கு மடையர்களுக்கு மனநோயாளிகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் கேட்கவில்லை என்றால் புகார் கொடுங்கள் கண்ணியமிக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் இந்த சட்டத்தினுடைய இந்த அரசிதழில் வெளியான நகலை வைத்து நிச்சயமாக வெகு விரைவில் இது போன்ற ஒரு வீடியோக்கள் வந்தால் எப்படி கஞ்சா இல்லை சட்டவிரோதமான செயல்களில் கள்ளச்சாராயம் இனியும் பல வீடியோக்கள் வந்த உடனேயே காவல்துறை சென்று நடவடிக்கை எடுக்குதோ அதுபோன்று சட்டவிரோத குண்டர்கள் மீதும் நிச்சயமாக ஒரு வீடியோ வந்த உடனேயே ரிமைண்ட் பண்ணி அந்த சட்டவிரோத குண்டர்கள் மூன்று ஆண்டு அல்லது ஐந்து ஆண்டு சிறை பெற வைக்கக்கூடிய வேலையை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் செய்வார்கள் கன்னியமுக காவல்துறை நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் இதுவரை நடவடிக்கை எடுக்க வைத்துள்ளோம் வைப்போம் சட்ட போராட்டத்தை நிறுத்த மாட்டோம் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எத்தனை மிரட்டல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தான் இந்த எட்டு வருட காலம் பயணித்திருக்கோம் எங்களுக்கு இதுவரை வந்த அளவிற்கு எங்களுக்கு வரப்போவது இல்லை எனவே மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் ஏதோ ஒரு அங்கு கூட்டத்தையும் இங்கொரு சிறு கூட்டத்தையும் வைத்து எங்களை எல்லாம் மிரட்டி பார்க்கலாம் என்று நினைக்க வேண்டாம் மிரட்டினவர்களை கூட கடன் கட்ட முடியாமல் எங்கள் அலுவலகம் தேடி வந்து அவர்களையும் நாங்கள் காப்பாற்றுகிறோம் அவர்களும் மனிதன் என்று எங்களுடைய கொள்கையே மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் என்று எனவே இந்த சட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்